அது கிடைக்கல மெடிக்கல்.
பைத்தியம் முடிச்சு வச்சிருக்கீங்க.
என்னங்க
மண்டையில மசாலா இல்ல.
இங்க பாருங்க, அப்புறம் நாளை அதை கூட்டிட்டு வந்துருவேன் பாத்துக்கோங்க.
அது இருந்தா அது இருந்தா
நல்ல மூடு ஏத்திக்கிட்டு இருக்கிற நேரத்துல செய்யற வேலையா அது? எப்படி அழகா கொண்டு போன என் மாப்பிள்ள.
ஏமா
நீ காலையில திருப்பத்தூர்ல அந்த
அப்பா உடம்பு சுடுகாடு தாண்டி போய்கிட்டு இருக்குப்பா.
ஐதா ஐதா நீங்க தான் விவரம் தெரியும்.
என்ன என்ன வேலை தெரியாது?
அதான் முதல்ல என்ன பண்ணோம், போனா போகட்டும். அதுக்கு அடுத்து எதுக்கு டப்பாவில நறுக்குன்னு ஏத்தணுமா? அது
ஏண்டா கல்யாண வீட்டுல போடுற பாட்டை போட்டுக்கிட்டாங்கன்னா கேத வீட்டுல போடுற பாட்டை போட்டுருக்காங்க.
ஏங்க அது முக்கியம் இல்லைங்க. வேலை என்ன வேலை பாக்குறது முக்கியம்.
ஏ மனுஷனா நீலா என்னையா?
உனக்கு முதல்ல கேளு, திருப்பத்தூர்ல அந்த நாயை கல்ல விட்டு எறிஞ்சதுல இருந்து அந்த நாய் இங்க வரைக்கும்
ஏ கேயா செவனே நீர் அம்புட்டு கோயிலுக்கு வாசிக்கிற வாசிப்புக்கு என்ன பேச்சு பேசுறீங்க?
இங்க கோயிலுக்கு
சன்னதிய திறந்தவனே அந்த பிள்ளையார் கோயில திறந்தவனே எல்லாம் வாசிக்கிற வாசிப்பு.
பிள்ளையார் தெரிச்சு ஓட்டிடுவாங்க.
அடடாடா, என் தங்கச்சி பரதநாட்டியம். அடடாடா
ஐயோ அண்ணே போனே எனக்கு.
அடடாடா.
இவர் பெரிய தில்லானா மோகனாம்பாள், அவர் அவன் தவுள் வாசிக்கிற
அண்ணே
தங்கச்சி
வெண்ணெய் எடுவிட போதுப்பார். அண்ணே நொன்னே
வேலையை பார்க்கலையே வெண்ணெய் எப்படி வரும்?
பொம்பளையா லட்சணமா
ஏய் வந்தால இருந்து நீ தான் அனாவசியமா பேசியிருக்க. வந்தால இருந்து நீ தான் அதிகமா பேசியிருக்க.
இங்க இருங்க, எங்க கச்சேரியை கெடுக்கிறீங்க நீங்க.
நான் பேசவே இல்லடா.
என்ன நீ பேசுற? வந்தால இருந்து நீ தான் அளவுக்கு அதிகமா பேசிக்கிட்டு அந்த தந்திரமா பேசிக்கிட்டு போட்டு சோச்சு கொண்டு.
நான் வாயே திறக்கல.
இருக்கிறது ஒன்னே ஒண்ணு. அது எது பண்ணி
தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனே
மூடுப்பா, மூடுங்க மூடுங்க.
அடிச்சான்
நீ பெரிய இளையராஜாக்கு பின்னாடி வாச்ச வெண்ணைய
வளரும்
வளரும் பெரிய
அவன் நிறுத்த தொலைக்கிறான்.
அழுதா மனசு.
ஓ,
லூசு நல்ல வாயில இருக்கு. ஒரு பொட்டச்சேனை கத்தி ஏறி காதக்கிறா, அதை விட்டு விட்டு வளரும்
இந்தாங்க, எதுக்க எதுக்க யாருக்கா பாடுற?
ஒரு ஆம்பளை
எல்லாம் கண்ணு வச்சு சுருங்கி போச்சுனீங்க, அதுக்குதான் வளரும்.
சொல்லிவிட்டேன் அந்த வார்த்தை.
சுடுதண்ணியை புடிச்சு ஊத்துறா, அப்பதான் நல்ல மனசு.
ஏங்க இந்தாருங்க. ஹலோ, பொம்பளை பிள்ளை நெஞ்சில கைய வச்சு தள்ளுதுன்னா
அண்ணா அவ கத்தி ஏறி இப்படி ஏத்துறா.
சாபாஷ். நீங்க ஒரு ஆம்பளை தானே, பதிலுக்கு நெஞ்சில கைய வச்சு தள்ளணும்.
சபாஷா. அதுக்கு நீ ரோஜில புழு புளி பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன்.
அப்ப காசு வாங்கிட்டு தான் ஓட்டுவீங்க.
I don't like it my Durairaj. I am decent fellow.
என்னையா டீசெண்டா இருக்கா? வந்தால இருந்து பொம்பளை பிள்ளை.
நீ செய்யற மாதிரி நான் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீ செய்யற மாதிரி கொண்டு செவுத்துல வச்சுக்கிட்டு தர்றதுக்கு எனக்கு தெரியாதா?
ஆமா,
நீ செஞ்சா என் பங்காளி சிரிப்பாரு.
என்னன்னு
நான் அந்த மாதிரி செஞ்சா என் தாய் குழந்தை உட்கார்ந்துருக்கு, எங்க அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி எங்க ஆத்தா மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. ஐயோ நம்ம உள்ள இப்படி பொம்பளை பிள்ளை இப்படி பண்ணிவிட்டானே தலையை கீழே ஓடிச்சுன்னா அதுக்கு நான் மருந்த குடிக்கலாம். சரி நான் குடிக்கிறேன்.
மருந்த குடிக்க வேண்டியதானே? என்ன இதுக்கு உயிரோட தெரியல கேக்குறேன். அடிச்சு மூஞ்சி போல பேத்து போய் அறிவு வச்சுக்க அதை அவுச்சு வச்சு தின்னு வந்திருக்கேன்.
கைய கடிச்சு
வந்தால ஓரா பேசிக்கிருக்கா, வாயை பிடிச்சி கிழிச்சு போய் கிழிச்சு ஆளை மூஞ்சி முதலாளி மாதிரி இழுத்து வச்சு நறுக்கி போய் நறுக்கி பாத்துக்கோ. பெரிய மனுஷன் பாத்தீங்கன்னா வந்தால இருந்து தொட்டு தொட்டு பேசிக்கிறா, கட்டி பிடிக்கிற, முத்தம் கொடுக்குறேன், கம்பியை காய வச்சு வாயில எடுத்து போய் என்ன நினைச்சிருக்கா?
ஏமா
உனக்கு தான் பேச தெரியும். அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய வெண்ணையான்னு கேக்குறேன். சோத்த திங்கிறா, சோத்த விட்டு வேற எதை திங்கிறாப்ல? இங்க அந்த ஆளை வெட்டி புரிய வெட்டி குச்சி கொலை பண்ணி புரியாம ஏதோ நான் பேசிக்கிறேன்.
போப்பா.
ஏய், அடிச்சு கொண்டே அவரு என்ன நினைச்சிருக்க?
ராணி டேய்,
இருமா இருமா,
சாமி கொடுத்த பொம்மை
ஏமா
அவரை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
என்னம்மா இவ்வளவு?
அப்பா நீ என்ன சொல்ல வர்றப்பா?
இல்ல இல்ல, இழுத்து வச்சு அறுக்கிறேங்கிற நெசமாவே வந்து சுருங்கி போச்சா?
ஏதோ குழாயில தண்ணி குடிக்கிற மாதிரியே குடிக்கிறிய, என்ன விஷயம்? நீ போயா வேலை போயா. பேசாம இருந்தாலும் அவ வாட்டுக்கு இருந்திருப்பா. இவங்க ஏத்தி விடுற வேலை
இங்க ராணி, எங்க அப்பா ஓவரா பேசிட்டு இருக்க.
ஏய், அந்த ஆள் பள்ளி எல்லாம் தட்டி புரிய பாத்துக்க.
இங்க ராணி, இங்க ராணி, எங்க அப்பா பத்தி தெரியாது உனக்கு.
ஆள் வச்சாவது க்ளோஸ் பண்ணி புரிவேன். தூங்கமா கண்ண தூக்கி
இங்க ராணி, எங்க அப்பா பத்தி உனக்கு தெரியாது.
ஏய், அந்த ஆளு என்ன சோத்த திங்கிறாங்க, சோத்த விட்டு வேற எதை திங்கிறாப்ல?
இங்க ராணி, என்ன ஓவரா பேசுற?
இங்க டவுசா இழுத்து போகுது. இங்க
உங்களுக்காக நான் பேசுறேன்ப்பா.
நானா சமாளிச்சுக்கிறேன்டா அவளை. நீங்க பண்ற வேலை தாண்டா அவ பேசுறான். எங்க அப்பா பத்தி தெரியுமாங்கிற அவன் சோத்த திங்கிறான், பீய திங்கிறான். எங்க அப்பா யார் தெரியாம அவன் பெரிய பெண்ணையாங்கிறான். ஏத்தி வருவீங்களா நீங்க யார்? நீ ஒண்ணு நீ புடுங்க வேணாம், மூடிட்டு நீ உதவி பண்ண வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
இல்லப்பா உங்களுக்கு தானப்பா.
உன்னை உச்சரிக்கிறேன், எனக்கு தெரியும்.
எச்சரிக்கிறேன். ஏய், வந்தால இருந்து நீ தான் பேசிக்கிட்டு இருக்க.
நான் பேசவே இல்லை.
என்னை எங்கேயா பேச விட்ட நீனு?
அப்படி
வந்தால இருந்து நீ தான் பேசிக்கிட்டு இருக்க.
ராணி, இந்த உலகத்துல நீ எப்படி பொழைக்க போற?
என்னன்னு என்னப்பா?
அப்படி வாயிலா பூச்சியா இருக்கிய,
யாரா வாயில போச்சு?
ஒரு மண்ணும் தெரியாம இருக்கிய, நீ எப்படி வாழ?
நீ கண்ணு தெரிய மாட்டா, முதல்ல கண்ணாடி போடுறா நீ.
அப்பா, நான் ஏதாவது தவறா பேசுனேனப்பா?
ஏன் பிள்ளை, நீ எப்படி பேசுவ?
இந்த பப்புனு வந்தால இருந்து அட்டு தந்திரமாவே பேசுறாப்லப்பா.
ஐயோ ஐயோ,
அண்ணே, நான் ஏதாவது பேசுனேன் நானே?
ஏமா அமைதியாவே இருக்கிறியாமா வந்ததுல இருந்தே?
அடே நீங்க எல்லாம் மனநல பாதிக்கப்பட்டவங்களாடா? ஏண்டா இம்பிட்டு அவதாண்டா பேசிட்டு இருக்கு.
யோ, வந்தால இருந்து கத்திக்கிட்டே இருக்க. நான் ஏதாவது வாய் திறந்து ஏதாவது தவறா பேசிருப்பேன், ஏதாவது ஒரு வார்த்தையில பேசிருப்பேன்.
போதுமா?
ராணி,
அப்பா
அம்மா உன்னுடைய பொற்பொழிவை நீ ஆற்றுமா?
என்னடா அந்நியன் மாதிரி நடிக்கிறா?
அப்பா,
இங்க திரும்பி கட்டியா அங்க திரும்ப அப்பா.
என்னதான் இருந்தாலும் இந்த காலத்துல நீ இப்படி இருக்க கூடாது. நாலு விஷயம் தெரிஞ்சுக்கணும் சரியா?
ஆமாப்பா.
நீங்க மூடுங்கப்பா, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் வரைக்கும் போதும்.
அண்ணே, நான் ஏதாவது தவறா பேசுனேன் நானே?
குடுமி அறுத்து விடுவேன்.
ஐயா
அண்ணே
யாருக்கிட்டே ஏதாவது நான் வாய் திறந்து பேசிருப்பேன் நானே?
எப்ப சாமி நீ
அடிச்சு மூஞ்சி போல பேத்து பிரேம் பேத்து பாத்துக்கோ. வந்தால இருந்து பாத்துக்கிறீங்க என்ன வாயம்?
அது பேர் முடிச்ச சிரிக்கி இப்ப தாண்டா தெரியுது.
ஆமா, இங்க பாருங்க, என்னை என்ன வார்த்தை கேக்குறாப்புல.
வண்டியில ஏறி படுத்து தூங்குற பிள்ளைதான் இங்க வந்து தூங்கி எந்திரிச்சு அமைதியா இருக்கிற உன்னை போய் சொல்ல முடியுமா?
நான் எவ்வளவு அமைதியான. ஆமா, காலையை ஓடிச்சு புரிய ஓடிச்சு பாத்துக்க.
இருக்க என் தங்கச்சி ஏதாவது சொன்னீங்க அப்புறம் அவ்வளவுதான். ஆமா
என்ன நீங்க குரூப்பா வந்திருக்கீங்களாடா? என்ன ஒருத்தையும் சமாளிக்கிறதே பெருசா இருக்கு, நீங்க கூட்டத்தையும் சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
ராணி, என்னதான் இருந்தாலும்
அப்பா ராணி கிணின உன் சாணி தள்ளி போங்கப்பா.
இல்ல இல்ல, நான் பெத்தா தான் தகப்பனா, கூட பிறந்தா தான் அண்ணனா.
ஆமாப்பா.
அவர் ஒரு அண்ணன் சொல்றாரு, என்ன நீ
அண்ணன் மயில புடுங்க வெண்ணே. நான் அண்ணன் சொன்னா
ராணி அம்மா பெரிய என்னதான்.
நான் ஒரு புருஷன்,
யாருக்கு யார் யா புருஷன்?
நான் ஒரு ஆண் புருஷன்.
அம்மிகளை தூக்கி போட்டு தலையில போட்டு.
இங்க பாரு, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல பொறுமையா போறதுக்கு ஒரு அளவுதான்.
என்ன? ஏய், நான் தான் வந்தால இருந்து பொறுமை சொல்லிருக்கேன்.
இறக்கி விட்ட ஒன்னா நம்பர் லொக்காட்டி பைய
ஏய், அட இறக்கி விட்டா ஒன்னா நம்ம லொக்கால் வாய்க்கு வந்துரு. லொக்கால் போயிடா. மாலை மண்டே மாதிரி
டான்ஸ கூட்டாங்கன்னா ரவுடி சிரிக்க கூட்டு வந்திருக்காங்க.
அப்பா ஜோதியப்பா, நான் ஏதாவது தவறா பேசுனேன்?
அப்பா நீ மூடுப்பா, உங்க அப்பா நக்குனேன்.
ஏய், எங்க அப்பா அப்படி மரியாதை இல்லாம பேசாதயா. நாங்க கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க.
முதல்ல உங்க குடும்பத்தை பார்த்து தெரிஞ்சுட்ட பூரா சூப்பர் குடும்பமா இருக்கீங்க நீங்க. முதல்ல ஒரு பெண்ணா அடக்கமா ஒடுக்கமா சபையில நடக்க பழகிக்க.
ஏ, யார பார்த்து லம்படிச்சிருக்கின்ற?
லம்ப அடிச்சிருக்க மாதிரி யார்?
என்ன பார்த்தா லம்படிச்சிருக்க மாதிரியா இருக்கு?
அப்புறம் வாய மூல மூடு.
ஏ, என்ன வாய முதல்ல மூடிட்டு இருக்கீங்க? கக்க ஒடிச்சு புள்ளைய ஒடிச்சு போச்சுங்க.
ஹலோ, நீங்களாம் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கீங்களா?
ஏய்,
பிறக்கல
வந்தாலும் வந்து தொட்டு தொட்டு பேசு.
தொட்டு தொட்டு பேசுறியா?
பேசுவேன். என்ன பண்ற?
இதாங்க, ஒரு கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணை போய் நீ தொட்டு பேசலாமா?
என்ன கிறுக்கு போறேன். கல்யாணம் ஆகாத பிள்ளைய தொட்டாதான் பிரச்சனை கிடையாது. கல்யாணம் ஆன பிள்ளைய தொட்டோம்னா புருஷன் வாயிலே விட்டுவாங்க.
அது இல்லைங்க, ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு, அதை போய் நீங்க தொடுறீங்க, எப்படி தொடலாம்?
என்ன வயசுக்கு வந்தா தான் தொடலாம். வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி தொட்டோம்னாக்கா நம்மள பாலியல் பலாத்காரம் உள்ள கொண்டு வச்சு விட்டுவாங்க.
அப்பா எனக்கு அந்த படம் நீங்க வாங்கி கொடுத்ததே இல்லப்பா.
என்னம்மா,
ஐயோ, பலகாரம் இல்லடி, அது பலாத்காரம்.
அங்க பாத்தீங்களா, இவர் கூட நம்மள சொல்லி கேட்டாப்ல.
காலையில நத்தத்துல வண்டி எடுப்பாட்டுறோம், முதல்ல போய் பாலியல் பலாத்காரனை வாங்கிட்டு வர்றேன்.
வாங்கிட்டு வாங்க.
ஆமா,
சூப்பர் தகப்பட்டாடி. உன் மகளுக்கும் பாலியல் பலாத்காரம்.
ஏ போயாங்கிட்டு உனக்கு என்ன கிடைக்குது? எங்க அப்பா வாங்கி கொடுப்பாரு எனக்கு.
நீங்க பிறந்ததுல இருந்து இந்த மாதிரியா இடையில இப்படி ஆனதா?
இதாருங்க பேச்ச மாத்தாங்க.
கௌரவமான குடும்பம்.
என் மகளை நீங்க எப்படிங்க தொடலாம்?
தொடுவேன்.
நானே தொட்டதுல பெத்த தாப்பேன்.
நீ தொடக்கூடாதா லூசு, நான் தொடலாம்.
ஹலோ, அவ்வளவு ஏங்க என் பொண்டாட்டியே நான் தொட்டதில்ல,
ஏ
என்னது,
என் பொண்டாட்டியே நான் தொட்டதில்ல, நீங்க எப்படி தொடலாம்?
உன் முண்டாட்டி நீ தொட்டது இல்லையா? ஏமா இவர் உங்க அப்பாவா?
எங்க அப்பா அவருக்கு தான் நான் பிறந்தேன்.
பெத்த தகப்பனா?
ஆமா ஆமாயா.
பெத்த தகப்பனா? என்னடா ஒரே கன்ஃபியூஸா இருக்கு.
ஹலோ,
ஏ தம்பி, இவங்க ஆத்தாதான் உன் முண்டாட்டி, அதை நீ தொட்டதே இல்லை.
என் மகங்க. ஆமா,
அப்புறம் எப்படா இது?
அது மாமனார் சொல்லிதான் அனுப்புனாரு.
என்னன்னு?
எந்த பொருளுமே வச்சுக்கிற பொறுத்தா இருக்கு, புழங்குனா பழசா போகும்னாரு.
டேய், புழங்குனா பழசா போகும் நினைச்சுன்னா வேற எவனாவது புழங்கிடுவாங்கடா.
கல்யாணத்துக்கு எடுத்த கல்யாணத்துக்கு எடுத்த வேட்டி சட்டையை கூட எங்க அப்பா கட்டினது இல்ல, அப்படியே பத்திரமா வச்சிருக்காப்ல.
என்ன உன் பொண்டாட்டி தொடவே இல்லைங்கிற, அப்புறம் எப்படா அந்த புள்ள?
இது ஆண்டவன் கொடுத்தது.
ஆமா.
அடி சக்க, நீ வாழைப்பழ கம்பெனியாடா நீ? ரைட்டா, ஆண்டவன் கொடுக்கறடா, அடுத்த வீட்டுக்காரன் கொடுத்துருக்காடா மூதேவி.
ஐயோ சரியா, எங்க அப்பா நாங்க கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க.
கிழிச்ச உங்க அப்பா யாருன்னே உனக்கு தெரியாம பேசிக்கிட்டு
ஏய் எனக்கு அப்பா அவரியா?
நீ யாருக்கு தெரியும்?
அவரை பேசாதீங்க, அவர் தான் தொட மாட்டாரு.
அவன் பாட்டுக்கு நிம்மதியா பழஞ்சா அப்படியா பிரச்சனையே கிடையாது.
இல்லங்க, அவர் தொட மாட்டாரு. பொண்டாட்டி எல்லா வேலையும் பாத்துக்கங்க.
கிழிச்சது அது தொட்டிருந்தா தான் பரவாயில்ல, சாடு அப்படி காத்திருக்குமே.
யோ இங்கயா, நான் எங்க அம்மா மாதிரி. யோ அடியா கையா மேல. ஏ
நான் பொறுமையா போறேன்னா என்னை ரொம்ப லொப்ப பையன் நினைச்சுக்கிறாத. சண்டீர் மேயன் சண்டீர் பொய்யால உருவன்னு வச்சுக்க, உதக்கணும் போட்டு விடுவேன்.
என்னத்த?
இருந்தா தானே ஒருவர்.
சரி சரி,
அதை விடுங்கப்பா, பேச்சுல ஏச்சும் சொல்லிட்டு போட்டுமே.
டேய், இடுப்ப சுத்தி வச்சிருக்கடா.
பாவம்
அருணாக்குடி தானே.
சுருள் கத்தி, சுருள் கத்தி, சுருட்டு இல்லடி, சுருள் கத்தி உருவிக்கிட்டு போட்டுன்னு வச்சுக்க.
சுருட்டு வச்சிருக்காப்லையா? அது எதுக்கு வச்சிருக்கீங்க? ஆமா போட்டாரு இவரு, போட்டு போலாம்.
அது பொம்பளை இப்படி சொல்லியே வேண்டாம், நம்மளை மூட அவுட் பண்ணி போறாங்க. ரைட், ஓகே, அதெல்லாம் சொல்லத்தான் செய்வா, சகசரமா ஏத்துட்டு போவான்.
ஆமா வேற வழி இல்ல இல்ல.
முதல்ல பெண் என்பவள் எப்படி நடக்கணும்? அச்சம், மடம், நாணம், பைப்பு, நான்கு குணம் வேணும். பெண்கள் எப்படி உட்கார்ந்துருக்கு பாரு, பொட்டாட்ட உட்கார்ந்து. நீ எப்படி ஆகி தெரியும் அப்படி இருக்காத.
ஏய் இங்கயா, நான் என்ன எப்ப பண்ணேன்?
5 வயசு பையன் நடந்து போனான்னா 50 வயசு கிழவி காலை நீட்டி உட்கார்ந்து இருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும். அப்படி நம்ம பேரன் தானே நம்ம மகன் தானே காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம். இங்க பார்க்காத உனக்கு
உனக்குதான் கொழுப்பு இருக்கு. ஆமா நான்லாம் மடக்கணுமா அவசியம் இல்ல.
ஏன் காலை சொடக்குன்னு ஒடிச்சு போய் ஆம்பளை பையன் மடக்க மாட்டியோ?
வேணா அவன் தாண்டி வேணா போயிட்டு போறேன். எங்காரு? ஏய் என்ன ஓர பேசிட்டு இருக்க?
ஏய், வாய் இப்படி பேசாத, அட்டை தருத்துறான்.
ஏன் வை நான் பேசுறேன், உனக்கு என்ன வந்துருச்சே?
இப்படி பேசினீங்கன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
நான் புதன்கிழமை வரேன், சனிக்கிழமை வரேன், ஏன் சௌரியம்?
என்ன சினிமா மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்? கட்டி கொடுத்த வீட்டுக்கு போயிட்டு திரும்பி விடுங்கிற கொஞ்சம் கூட.
ஆட கட்டி கொடுத்த விட இல்ல விருந்தாளி போற விட ஏன் சௌரியம் நான் வருவேன்.
உன்னை எல்லாம் மாமியாக்காரி மூக்க புடிச்சு கண்ணுல அம்மிகளை வச்சு மூக்க சொர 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 மீனை உரசனான்னு உரசி விடுவான்.
ஆட போய் அங்க நானா மாமியா போட்டு தள்ளிட்டு தான் உள்ளவே போவேன்.
மாமியால போட்டு தள்ளுவியா? என் குடும்ப ஏ லூஸ் இருக்கு, உன்னை தான் திட்டிட்டு ஆடிட்டு இருக்கேன்.
அதுக்கு தானே நாங்க போறதே.
முதல்ல இவ்வளவு வாய் பேசுற கிளிய கிளிய ஒத்த வார்த்தை கேட்டா செத்து போவியா நீங்களா?
குடும்ப என்னதுக்கு ஏன் நான் சாகுறேன்? உன் கூட வந்ததுக்கு என்னையும் சாக சொல்லுவியா?
உன்னோட பதில் சொல்ல முடியுமா உன்னால?
நீ என்ன வேணா கேளு, நான் சொல்லலைன்னா என்னன்னு கேளு.
இதெல்லாம் என்ன படிச்சிருக்க முதல்ல?
ராணி கிளி மாதிரி பேசுறியா?
அண்ணே,
அடாடாடாடா,
உங்க குடும்பம் பாஸ்டர் வீட்டுல கொண்டு வச்சுக்கா.
நீங்க தான் சொன்னீங்க கிளி மாதிரி பேசுது.
வேணா கூடுதல் அரைச்சு நெல்லு போடுறா உன் தங்கச்சிக்கு, கிளி மாதிரி பேசுறான். சரி,
இந்த குரங்குக்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுங்க.
ஏய் யார் நீ குரங்கு?
இல்ல இல்ல, அங்க அங்க.
கேட்கிற ஒரு வார்த்தை கேட்கிற அதுக்கு பதில் சொல்லிவிடுவியா?
நீங்க கேளுங்க.
என்ன படிச்சிருக்க?
8வது வரையும் படிச்சிருக்கேன். யாரு மூதேவின்ற?
எட்டாவது படிச்சிருக்கியா?
நம்மள இல்ல.
SSLC fail தானே?
அத நீ பெயிலு, நான் பாசு.
ஏய் பாஸ் தான், ஆனா எட்டாவது தானே?
நான் 8வது பாசு.
நான் SSLC fail ஆனா.
நீ தான் பெயில் ஆயிட்டிய, நான் தான் பாசு.
ஏய் ஃபெயில் ஆனாலும் நான் SSLC.
ஆட நீ இருந்துட்டு போய், ஆனா நீ பெயில் தானே.
என்னது, எங்க அப்பா ஃபெயில் ஆயிட்டாரா?
அப்பா நீ மூடுறா. சரி, நீ எட்டாவது படிச்சிருக்கனால உன் அறிவு கட்டுற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீ பதில் சொல்லிவிடு.
அந்த விஷயம் உனக்கு தெரியாதானே? கேளுங்க.
நீ பொம்பளை பிள்ளை நான் ஒத்துக்கிறேன். எலுமிச்சம்பளம் ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை.
லூசு, எப்படி பொம்பளைங்கிற?
ஏங்க பொம்பளை வேணாம், அது நல்ல மஞ்சள் மஞ்சள்னு நல்லா மணக்க மணக்கா இருக்குதா இல்லையா?
உன் மஞ்ச போட்டுருக்குல.
அப்ப மணந்துச்சுன்னா பொம்பளையா, வீசுச்சுன்னா ஆம்பளையா? எலுமிச்சம்பளம் ஆம்பளைங்கிறேன் நான்.
பொம்பளை நான் சொல்றேன். எப்படி நீ ஆம்பளை சொல்ற?
ஆனா நம்மால தெரியாம சொல்லுவாங்க, உள்ள கொட்டை இருக்கிறதுனால ஆம்பளை. ஆனா அப்படி சொல்லக்கூடாது, அது தப்பு. ஏன் தெரியுமா?
ஏன்
எலுமிச்சம்பழத்துக்குள்ள எத்தனை கொட்டை இருக்கு?
நிறைய இருக்குமா?
நிறைய இருக்கும்ல. ரெண்டு கொட்டை இருந்தா தான் ஆம்பளைன்னு சொல்லணும். நிறைய கொட்டை இருக்கும்போது எப்படி அது ஆம்பளைன்னு சொல்றது? ஆனா ஆம்பளைன்னு அதை சொல்லலாம், அதுக்கு சரியா விளக்கம் சொல்லணும்.
எப்படி?
எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சா என்ன வரும்?
சாறு.
சார் தான் வரும், மேடம் வராது. புரிஞ்சுக்கிட்டியா? சார் வருதா இல்லையா? மேடம் வருதா? அப்ப எலுமிச்சம்பழம் ஆம்பளை தானே. கிட்னிக்கு வேலை கொடுங்க கட்சி.
யோ கிட்னி இந்தா இருக்கியா?
அது குண்டி
ஐயோ கிட்னி இந்தா இருக்கியா?
கிட்னி, அதான் மூளையத்தான் இங்கிலீஷ்ல கிட்னின்னு சொல்லணும்.
மூளை அது.
படிக்கிற நீ எட்டாவது பாஸ், நான் SSLC fail தெரியுமா?
ஐயோ ஐயோ கிட்னி இங்க இருக்கியா?
அதுக்கு பேர் பிரெயின்.
ஐயோ மூளை இருக்கியா? கிட்னி இங்க இருக்கியா? ஐயோ
இது சிறுநீரகம், இதுக்கு பேர் இங்கிலீஷ்ல பிரெயின். இது கிட்னி, அதான் மூளை.
அப்பா என்னை முதல்ல குப்பரை போட்டு எது கிட்னி எது மூளைன்னு முதல்ல சொல்லி கொடுங்கப்பா.
பாரு பாரு பாரு.
ஏய், ஏய் என்னமோ ஏய் என்னமோ பெண்ண பார்க்க போற மாதிரியே பேசுவேன் படு படுன்னு.
நீ ஏன் பாக்குற?
சரி, அதை விடு, இவ்வளவு பேசு.
எட்டத்து பார்வை அதான்.
சரி விடு, அது பேசுறல. இப்போ ஒண்ணு கேக்குறேன்.
என்ன?
கோழி முட்டை தெரியுமா?
கோழி முட்டையே தெரியுமே.
கோழி முட்டைக்கும் பேண்ட்ல இருக்க ஜிப்புக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு
என்னங்க
என்னங்க
தெரியுமா?
சம்மந்தம் இல்லாம?
எட்டாவது படிச்சது முகர கிடையாது. கோழி முட்டைக்கு பேண்ட் ஜிப்பு ஒத்துமை என்ன தெரியுமா?
என்னங்க?
ரெண்டையுமே திறந்துனா உள்ள குஞ்சு வரும். திறந்து பாக்குறியா?
நீங்க பேண்ட் போடல.
இது பேண்ட் ஆஃப் பேண்ட். திறந்து பாக்குறியா? இல்ல மண்ணோட திறந்து பாக்குறியா?
ஏனே அப்ப இல்லைன்னு சொல்றாப்புல, நீ ஒன்னும் வருத்தப்படாத.
அப்புறம் பாத்துட்டு சொல்லு.
எதை நாங்க எங்களுக்கு திறக அதை வந்து வேற பார்க்கணுமாயா?
இங்க ஏய்,
கிரகம் சொல்லாத சாமி.
அண்ணே
சாமி
அங்க வந்து குஞ்சு தான் வருங்கிறார், ஏன் பயப்படுற?
ஆமா, கொஞ்சம்தான் வளர்ந்து பெருசாகணும்.
அண்ணே,
இப்ப அது ரொம்ப முக்கியமா. சரி விடு, என்ன இருந்தாலும் எட்டாம் கிளாஸ் போயிரு, கிட்னிக்கு மேல கொடு.
ஏய் நான் பாத்து நீ தான் பெயிலு.
சரி விடு, அதெல்லாம் பரவாயில்ல. உன்னை நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யார்?
தாத்தா காந்தி தாத்தா.
எனக்கு அப்பா பத்தவரா உங்க அம்மா பத்தவரா?
ஏ எங்க எல்லாத்துக்கும் அவர் தான் தாத்தா. அப்பா நம்ம காந்தி தாத்தா தானே சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு.
உலகத்துக்கே அவர் தான் தாத்தா.
எங்க அப்பா கூட போயிருக்காரு அந்த போராட்டத்துக்கு. அப்பா சொல்லுங்கப்பா.
ஆமா ஆமா ஆமா, அவர் தண்டி யாத்திரைக்கு போனாரு, இவன் குண்டி யாத்திரைக்கு போனேன். போனாரா யாத்திரை? அது சரி, மகாத்மா காந்தியுடைய முழு பேர் என்னன்னு தெரியுமா?
பாத்தீங்களா? என்னங்க அது தெரியாது.
தெரியல. எட்டாவது பாஸ் முதல்ல கிடையாது.
நீ பெயிலு. அட பெயிலு தானையா?
சரி விடு. அப்ப நான் கேட்கிறேன், அந்த மகாத்மா காந்தி எப்படி செத்தான்னு உனக்கு தெரியுமா?
காந்தி செத்துட்டாரா?
ஐயோ
அப்பா நீங்க போராட்டத்துக்கு போகும்போது கூட இந்தியலேப்பா.
ஐயோ, அடே டேய்
காந்தி செத்துட்டாரா?
ஆண்டி எப்படா
ஐயோ
டேய் டேய், நீங்க வேற யாரையும் நினைச்சுக்கிட்டீங்க. நான் சொல்லல பாவிகளா, நீங்க என்ன கோமாவில இருந்தீங்களாடா அவ்வளவு காலம்?
மகாத்மா காந்தி தானங்க சொல்றிய, சுதந்திரத்துக்காண்டி போறாங்க, அவர்
அவரை தாண்டா சொல்றேன்.
நீங்க கூட போனீங்களேப்பா.
செத்துட்டாரா?
இரு, எனக்கு கண்ணை கட்டிட்டு வருது. செத்த விவரமே தெரியாது கிடையாது.
ஏங்க எங்க அப்பா போயிருக்காரு போராட்டத்துக்கு கொடியெல்லாம் தூக்கிக்கிட்டு.
உனக்கு தெரியுமா தெரியாதா? அந்த ஆள் செத்தது உனக்கு தெரியுமா தெரியாதா?
அப்பா அவரு செத்துட்டாரப்பா.
ஐயோ, இவங்க குடும்பமே லூசு குடும்பம் போல இருக்கடா. நான் தெரியாம வீட்டுல வந்து மாட்டிட்டனே.
சரி நீங்க கேள்வியா கேளுங்க.
இதுல எட்டாவது பாதி.
நீங்க தான் எத்தனை ஃபெயில் இல்ல சொல்லுங்க.
மகாத்மா காந்தி எப்படி இறந்தார்?
அவர் வந்து வெள்ளைக்காரங்க சுட்டுட்டாங்க, அதனால செத்து போயிட்டாரு.
இப்படித்தான் உலகமே நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அவர் சுட்டு சாகல. இது அவருடைய சுய சரித்திரத்துல எழுதியிருக்கார், நானே படிச்சிருக்கேன்.
என்னன்னு என்னன்னு
மறைக்கப்பட்ட வரலாறு. மகாத்மா காந்தி செத்தது நெஞ்சு வலியால தான் இறந்தார். யாருக்கா தெரியுமா அது?
அப்பா நெஞ்சு வலியால இறந்துட்டாரா? சுட்ட நாங்கதான்.
சுட்டதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், நான் அதை மறுக்கல. சுட்டாங்க, அது உண்மை. சுட்டா நெஞ்சு வலிக்குமா வலிக்காதா?
இப்ப அவர் செத்தரா சாலையா?
SSLC fail, சும்மா கிடையாது.
இதுக்காண்டி 10 ரூபா வாங்கியிருக்க.
10 ரூபா இல்ல, 20 ரூபா, சும்மா கிடையாது. அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
பேர் சொல்ல விரும்பாத உள்ளம் அருமை இங்கே இசைக்கலைஞர்களுக்கு 51 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி பெருமை பெற்றுள்ளார்கள். அருமை உள்ளங்களுக்கு நன்றி. அண்ணே.
ரொம்ப நன்றிங்க.
பேர் சொல்லாததுங்கிறது என்ன தெரியுமா இந்த உலகத்துல?
பேர் சொல்ல விரும்பாத உள்ளம்.
இல்ல,
வருஷம்
வசவும்பு, அதுக்கு பேர் வசவும்பு.
என்னது
தமிழ் மருந்துல வசம்புன்னு சொல்லுவாங்க, புரியுமா? வசமா செய்யறதா அதுக்கு வசம்புன்னு பேர். அந்த நாக்குல அதிகமா உரசிட்டோம்னா பேச்சு வராம போயிடும்.
உங்களுக்கெல்லாம் ஊத்தாம விட்டுட்டாங்க, அதான் இந்த அளவுக்கு பேசிட்டு.
எங்களுக்கு ஊத்துனதுனாலதான் இவ்வளவு பேச்சு வருது. உன்னை நான் பாராட்டுறேன், நல்லா படிச்சிருக்க.
ஓஹோ,
யாரே எடியா கையம்மா வந்தா இருந்து ஜாக்கெட்டை
தொடவே கூடாதுங்கிற நீ.
ஏமா
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம தான் இருந்த.
இங்கேயா?
அது அன்னைக்கு
ஓ, இது இன்னைக்கா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அந்த கிழவி எந்த ஆளுதாங்க போடவே
ஏய்,
அப்படியா?
சரி, இப்படி சமாதானம் போயிரு.
அண்ணே, அந்த கிழவி எப்படி வந்துச்சு?
ஹலோ, வேலையை பண்றான் சொல்ல பிஞ்சோல.
பக்கத்துலதான் இருக்கு.
ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Come on, tell me.
என்னையா
உண்மையிலே நான் உங்களை கண்டு நான் பாராட்டுறேன்.
யா
இந்த சின்ன வயசுல குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக இந்த வேகாத வெயில்ல வேர்க்க விறுவிறுக்க மாம்பழ வியாபாரம் பண்றீங்களே, குடும்ப பொறுப்பு பெண்களுக்கு.
யாருக்காவது அந்த அக்கறை இருக்கா?
பொறுப்பு இருக்கா?
என்ன ஐயோ, என்ன பூஞ்சிய தொலைக்கிறீங்க? ஐயோ, அங்க ஏன் துண்டு போகுது?
இருங்க,
யோ, அங்க ஏன் துண்டு வச்சுட்டு இருக்கீங்க?
அட பழத்தை பிதிக்க போடாதீங்க.
அதுக்காண்டி ஜாக்கெட்டை கழட்டி போட்டா வர சொல்ல.
இருங்க.
யோ, போயா பிரியாணி போதும் தொடச்சது. ஐயா, என்ன பண்ணிருக்கா? அட இருந்துட்டு போது என்ன உனக்கு பிரச்சனை? ஏ யோ, என்ன அது?
மூடு ஏத்திக்கிட்டு இருக்கேன்.
என்ன மூடி ஏத்திக்கிட்டு இருக்கியா?
நானாவது பரவாயில்ல, நானாவது இதை மொந்து வார்த்தை மூடு ஏத்து.
இப்படிதான் சரி,
ஒன்னெல்லாம் உள்பாவடை மொந்து வார்த்தை மூடு ஏத்திக்கிறியா?
அதான் கேட்டா அதான் கிளவிய போய் எழுப்பிட்டு வந்துருவோம்.
அவன் மிருதங்கத்துக்குள்ள எப்படி பாவாடை இருக்கணும் தெரியுமா?
கிளவிய போய் எழுப்பிட்டு வந்துருவோம்.
சோதியெல்லாம் அதுலதான் சாப்பாடு போட்டே சாப்பிடுறோம். அப்படி
மாமா என்ன வேலை?
ஒரு மாம்பழம் 2000 ரூபாய்க்கு வித்து ஒரு பிள்ளையும் வாங்கணும்.
இந்த பையன் கொடுக்காத திங்க தெரியாத பையன் சொன்னா கேட்கறியா நீங்க?
ஏன் தெரியாது?
கீத்து போட்டு ஆளுக்கு ஒரு கீத்தா வச்சு பொடியை தொட்டு திரும்ப மிளகா பொடி போட்டு.
ஆமா.
அதுல ஒண்ணே.